ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில் நீ வந்தது வாழ்வின் நிறைவான அத்தியாயம். ஆதிலட்சுமி அவ்வளவு சொல்லியும் தங்களது உறவுகள் அனைத்தும் வியந்து பார்க்கும்படி தன் மகளுக்கு சீர் செய்திருந்தார் சுந்தரம். நீங்கள் எதுவும் வேணான்னு சொல்கிறது உங்கள் மனசு. நீங்கள் கேட்டு நாங்கள் கொடுத்தாதான் அது வரதட்சணை. எனக்கும் என் பொண்ணுக்கு நிறைவாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பல ஆசைகள் இருக்குது. அதுக்காக நானும் என் பொண்ணுக்குன்னு சேர்த்து வச்சுருக்கேன். அது அத்தனையும் அவளோட உரிமை, அதை கொடுக்குறேன். நீங்கள் அதை மறக்கக்கூடாது தங்கச்சி என்றவர் வார்த்தைக்கு பின்னிருக்கும் அவரது உணர்வுகளையும் விருப்பத்தையும் உணர்ந்த ஆதிலட்சுமி, உங்க விருப்பண்ணா என்று விட்டார். தன் வாழ்நாள் உழைப்பு, சேமிப்பு என அனைத்தையும் கொட்டி அவர்களது நிலைக்கும் மேலாக பிரம்மாண்டமாகவே மனதார செய்தார் தன் பெண்ணுக்கு. ஒரு பைசா கடன் வாங்கி விடக்கூடாது என்பதில் பெண்கள் இருவரும் கண்டிப்பாக இருக்க, அதற்கு தேவையே இல்லாமல் ராதாவும் சுந்தரமும் குருவி கூட்டில் சேர்ப்பது போல சேர்த்து வைத்திருந்தனர் தம் மக்களுக்காக. என்னப்பா அது என்று கேட்ட மகளிடம், உங்க ரெண்டு பேருக்கும் இல்லாதது இந்த அப்பங்கிட்ட எதுவும் இல்லடா அம்மோ, உங்களுக்காக தான் எல்லாமே. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அம்மோ. நீங்க சந்தோஷமா இருங்கடா, மற்றதை அப்பா பாத்துக்கிறேன் என்று சொன்ன தந்தையை கண்கள் விரிய பார்த்தனர் பெண்கள் இருவரும். சிறு வயதில் தங்கள் இருவரையும் சலிக்காத தோளில் தூக்கி சுமந்த தந்தையை என்ன நடந்தாலும் என் தந்தை பார்த்து கொள்வார் என்று அவர்களுக்கு பின்னே அவர்களின் தைரியமாய் அவர்களின் நிழலாய் எப்பொழுதும் இருக்கும் தந்தையை மீண்டும் கண்டது போல தெரிய கண்கள் கசிந்தது பெண்களுக்கு. சங்கரால் ஏற்பட்ட மனக்காயங்கள் அவரை தள்ளாட வைத்திருக்க உடலும் மனமும் பலத்தை இழந்திருந்தது. பெண்ணின் மீது சுமையை சுமத்தி விட்டோமோ என்ற குற்ற உணர்ச்சி அவரை நிமிரவிடாமல் செய்திருக்க ஓய்ந்து போய் இருந்தவரை மீட்டு எடுத்திருந்தது நந்தினியின் திருமணம். என் பெண்களுக்கு நான் மட்டுமே இருக்கிறேன் என்ற எண்ணம் அவரை மீண்டு வர செய்ய பெண்கள் இருவரும் அவரது கைகளுக்குள் அடைக்கலமாகியிருந்தனர் குழந்தைகளாய் மாறி.
திருமணம் நெருங்கிய உறவினர்களோடு மதுரை திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையின் மணாளன் முன் சீரும் சிறப்புமாக மனதிற்கு இதமாக எந்தவித பரபரப்பும் இன்றி நடந்து முடிந்திருக்க, அதற்கு எதிர்மாறாக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்திருந்தது அவர்களது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி. ஆதித்யா, ஆதிலட்சுமி மற்றும் ஜெகநாதனின் தொழில்துறை நண்பர்கள், அவர்களது தொழிற்சாலையில் வேலை பார்க்கும் ஊழியர்கள், அவர்களது குடும்பம் என்று மிக பெரிதாகவும் மன நிறைவோடும் நடந்து முடிந்தது ஆதித்யா நந்தினியின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி. வந்தவர்களின் கண்களை மணமக்களின் ஜோடி பொருத்தம் நிறைக்க அவர்களின் வயிறை நிறைத்த திருமண விருந்து மனதார அவர்களை வாழ்த்தவும் செய்திருந்தது. அதன் பிறகான குடும்ப சடங்குகள், சம்பிரதாயங்கள், உறவில் விருந்துகள், குடும்ப குலதெய்வ வழிபாடுகள் அனைத்தும் ஒரு குறையுமின்றி நடந்து முடியவே ஒரு வாரம் கடந்திருந்தது. திருமண பரபரப்புகள் குறையும் வரை அமைதியாக இருந்த ஆதித்யா தன் வேலையை காட்டியிருந்தான். உலகத்திலேயே பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவனை வீட்டில் விட்டுட்டு ஹனிமூன் போகிறது நாமளாக தான் இருப்போம். ஜெகநாதன் சொல்ல, இல்லைனாலும் என்னை இழுத்துட்டு நீங்கள் சுத்தாம தான் இருக்கீங்க, இன்னைக்கு என்னமோ புதுசாக பேசுகிறீங்க இல்லை? கணவனை அறிந்தவராக கேட்டார் ஆதிலக்ஷ்மி. அது வேற லக்ஷ்மி, இது வேற. நான் உன்னை கூட்டிகிட்டு போனதுக்கும் இவன் என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா டிக்கெட் ரிசர்வ் பண்ணி அனுப்புறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? விடாமல் மகனை பற்றி புகார் படைக்க, இந்த காதில் பூ சுத்துற வேலையெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது வச்சுக்கோங்க. 35 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே தான் உங்கள் பையனும் பண்ணியிருக்கான். கல்யாணம் முடிஞ்சதும் யாரும் இல்லாமல் கப்பிள்ஸ் மட்டும் தனியாக போய் இருக்குன்றது எவ்வளோ ப்ரெஷியஸான மொமெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எத்தனை தடவை அந்த இடத்துக்கு போனாலும் அந்த ஃபீல் கிடைக்குமா? நிறைய இடங்களை பார்த்து ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அந்த இடங்களில் ஒரு நினைவுகளை உருவாக்கின்னு எவ்வளோ அழகாக போக வேண்டிய காலம் அது. அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் என்ன கொடுமை, என்னதான் டேஸ்டோ என்று சொன்னவர் திரும்பி வண்டி ஓட்டி கொண்டிருந்த கணவனை சந்தேகமாக பார்த்து கொண்டே, அவன் பண்ணானா இல்லை நீங்கள் உங்களோட வீர பிரதாபங்களை சொல்லி அவனை பண்ண வச்சீங்களா என்ற கணவனை சரியாக கணித்து கேள்வியாய் கேட்க கண்களை சிமிட்டிய ஜெகநாதன், ஆதியே சரணம் என்று கைகளை உயர்த்தினார். ஹேய், ரெண்டு கையும் தூக்கிட்டா கார் அதுவா ஓடுமா, பார்த்து ஓட்டுங்கப்பா என்று அவர் தோளில் தட்டியவர், அப்பா மாதிரியா பண்றீங்க நீங்க, அவனும் உங்க கூட கூட்டு, கேடி பசங்க, அவனை கெடுக்கிறதே நீங்க தாங்க என்று அதற்கும் அவரை பேச 15 நாட்கள் பயணமாக அமெரிக்கா சென்று கொண்டிருந்தது அவர்களின் கார். அவர் கேட்ட அந்த கேள்வியை தன் கணவனிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள் நந்தினி. பெற்றவர்களுக்குள் வழக்கை ஏற்படுத்தியவனோ மனைவியின் கேள்வியில் உல்லாசமாக சிரித்து கொண்டிருந்தான். இதெல்லாம் நல்லா வாங்க இருக்கு, நந்தினி முறைத்து கொண்டே சொல்ல, எதெல்லாங்க என்று கேட்டவன் கைகள் அவள் கைப்பற்றி தன்னருகே இழுத்தது.
கைகளுக்குள் சத்தமில்லாமல் வந்து நின்றவளின் பின்புறமிருந்து இடையோடு கைவிட்டு அணைத்து கொண்டவன் செயலில் கூசி சிலிர்த்த பெண்ணவளின் தேகத்தின் மென்மையான ரோமக்கால்கள் அவன் நிலையை அவனுக்கு சொல்ல செவிமடல் ஓரம் தன் மூச்சுக்காற்றை படியவிட்டான். சட்டென்று ரோஜா நிறம் கொண்ட செவிமடலில் கவிதை எழுத ஆரம்பித்தான் தன் இதழ் கொண்டு. இமைகள் தானாக மூடிக்கொள்ள இதழ்கள் விரிந்தன. அவன் மென்தீண்டலில் அவனுக்கான அவளது பெண்மை மலர்ந்ததை அவனுக்குச் சொல்லும் விதமாக, செவி தீண்டிய இதழ்கள் அவளை சீண்டும் விதமாக, எதெல்லாங்க என்று அவளைப் போலவே மீண்டும் கேட்க மோனம் களைந்தவள் அவன் முகத்தை பார்க்க கள்ளத்தனம் கலந்தாடியது அவன் கண்களில். அவன் கைகளுக்கு உள்ளேயே திரும்பியவள் அவன் விழிநோக்கி முகம் நிமிர்த்த கவிதையாக தெரிந்தது அந்த காதலனுக்கு. இப்போ அத்தையும் மாமாவும் எங்க கிளம்பி போறாங்க? எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் ஏதோ வேலை பண்ணியிருக்கீங்க. மாமாவும் உங்களோட கூட்டு. மாமா சொன்னதும் அத்தை ஒண்ணுமே புரியாம முழிக்கிறாங்க. என்ன அது இதெல்லாம்? இடையில் நர்த்தனம் புரிந்த அவன் விரல்களை பிடித்து கொண்டு நந்தினி கேட்க, ஹனிமூன் போகணும்னு சொன்னாங்க, அதுக்கு தான் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சிருக்கேன் என்றான் ஆதி அடக்க மாட்டாத சிரிப்போடு. எத? நந்தினி விழிகளை விரித்து கேட்க, ஹனிமூன் எதுக்கு போவாங்க? ஒருத்தரை ஒருத்தர் தெரிஞ்சுக்க. ஆனா ஹனிமூன் போனா ஒருத்தரை ஒருத்தரவா தெரிஞ்சுக்கிறாங்க? ஊர் சுத்தி பார்க்கறாங்க. ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு எதுக்கு பேபி ஹனிமூன்? ஜாமுன் மாதிரி நீ இருக்க, சொட்டு விடாம மொத்தமா அள்ளி கொடுக்க நான் இருக்கேன். ஹனி மாதிரி இருக்கிறியா மூன் மாதிரி ஜொலிக்கிறியான்னு பார்க்கறத விட்டுட்டு வெளியூருக்கு போய் என்ன பண்றதா? தெரியாத ஊருக்கு போனா ஊரை தெரிஞ்சுக்கத்தான் ஆசைப்படும். ஆனா எனக்கு உன்னை தெரிஞ்சுக்கணுமே. உனக்குள்ள பார்க்கறதுக்கு எனக்கு 1000 விஷயம் இருக்கு. அங்குல அங்குலமா இந்த 5 அடி உடம்புக்குள்ள மனசு எங்க இருக்கு, அந்த மனசுக்குள்ள காதல் எங்க இருக்கு, அந்த காதலுக்குள்ள நான் எங்க இருக்கேன்னு மொத்தமா தெரிஞ்சுக்கணும். அணு அணுவா அத்தனையும் தெரிஞ்சுக்கணும். உனக்கு என்ன தெரிய வைக்கணும். அதுக்கெல்லாம் வெளியிடம் நமக்கு செட் ஆகாது. நம்ம வீடு தான் நமக்கு வசதி என்று சொன்னவனின் மாயக்குரலில் அவள் கரைந்திருக்க, அவளை அறிவதற்கு முதல் தடையாக இருந்ததை தகர்த்திருந்தான் அவளின் அவன். அவன் செயலில் செஞ்சாந்தாய் சிவந்தவள் செந்தாமரையாய் மலர்ந்தாள். அவளது நாணத்திலும் வியப்பிலும் விரிந்த விழிகள் அவனை வீழ்த்திச் சாய்க்க, மோகினி என்று மோகமாய் அழைத்த அவன் இதழ்கள் அவள் கண்களில் முத்தம் வைக்க, அவனது அந்த அழைப்பு அவளை கொள்ளை கொண்டது. எண்ணி சரியாக ஆதிலக்ஷ்மி நந்தினிக்கு பூ வைத்து சென்ற 25வது நாளில் அவர்களது திருமண நாள் குறிக்கப்பட்டிருந்தது. 25 நாள்களின் பகல் பொழுதுகள் நிமிடங்களாக ஓடி மறைய, இரவு பொழுதின் ஏகாந்தங்கள் அவர்களுக்கே அவர்களுக்கானதாக கைபேசி அழைப்புகளில் காணாமல் போய்க் கொண்டிருந்தது. திருமணத்திற்கு முதல் நாள் நிச்சயதார்த்தம் சிறப்பாக நடந்து முடிந்திருக்க, அந்த இரவின் தனிமையில் நந்தினியை இசைத்து கலைத்தது அவளது அலைபேசி. தேகம் எங்கும் மெல்லிய சிலிர்ப்போடு அழைப்பை ஏற்றாள் நந்தினி.
அழைப்பை ஏற்றவர்கள் ஒரு வார்த்தை பேசவில்லை. இருவரின் மூச்சுவிடும் சப்தத்தை அழைபேசி அழகாய் இருவருக்கும் கொண்டு போய் சேர்க்க அந்த மோன நிலையை கலைக்க இருவரும் விரும்பவில்லை. சில நிமிடங்கள். ஆதி மிக மெல்லிய குரலில் நந்தினி அவனை அழைக்க கட்டுண்டிருந்த மாயவலையில் இருந்து விடுபட்டு வெளிவந்த ஆதித்யா தலையை குலுக்கிக் கொண்டான். நந்தினின்னு பேர் வச்சதுக்கு பதிலாக மோகினின்னு வச்சிருக்கலாம். மனுஷன் நிலைமை தெரியாம இந்த டைம்ல இந்த வாய்ஸ்ல இப்படி பேசுறான் என்று யோசித்தவன், சொல்லு மோகினி என்றான். மோகினி கேள்வி கூட மோகனமாய் வந்தது அவளிடமிருந்து. ஸ்டாப் மோகினி, இதுக்கு மேல முடியாது. ஆதித்யா குரல் கரகரத்து வர செவிகளுக்குள் புகுந்து அவளுக்குள் பல ஜாலங்களை செய்து கொண்டிருந்தது அந்த குரல். என்னவா ஆதிக்கு, என்ன முடியாதா? அவனை கொல்லை கொள்ளும் மோகன சிரிப்போடு கேட்ட நந்தினி அவனை விடுவதாக இல்லை. ஆதிக்கு என்ன ஆச்சுன்னு சொல்ல ஆதி ரெடி. ஆனா அது இந்த மோகினிக்கு மட்டும்தான் சொந்தமானது, இந்த ஃபோனுக்கு கிடையாது. இதே கேள்வியை என்னை நேராக பார்க்கும்போது என் கைக்குள்ளே இருக்கும்போது மறக்காம கேளு, பதில் சொல்கிறேன். அதே போல் இந்த மோகினியோட சில அவதாரங்கள் எனக்கு மட்டுமே சொந்தமானது. அதை இந்த ஒட்டு கேட்குற ஃபோன் கண்டிப்பாக கேட்கவோ ரசிக்கவோ கூடாது என்றவனின் ஆளுமையான குரல் கேட்டுக்கொண்டிருந்தவளையும் விடுவிக்க லேசாக தலையை தட்டி கொண்டாள் நந்தினி. நந்தினிய மோகினி ஆட்டம் ஆட வச்சது இந்த ஆதித்யாவோட அந்த குரல் தான். அதனால் இனிமே அந்த குரலில் ஃபோனில் பேசாதீங்க. அப்படி பேசினா மோகினி ஆட்டம் கன்ஃபார்ம் என்ற நந்தினியின் வார்த்தைகளில் ஆதித்யாவின் இதழ்கடையோரம் மெல்லிய புன்னகை. நெற்றியில் முத்தம் பதித்து அவள் சித்தத்தை கலைத்தவன் மோகினி என்றபடி முத்த ஊர்வலத்தை ஆரம்பிக்க பேச ஆரம்பித்ததை தொடர எண்ணி என்ன மட்டும்தான் முடிந்தது அவளால். முகத்தின் அணுக்களை எண்ணி பார்ப்பது போல சிறு இடைவெளி கூட இல்லாத தன் ஈர முத்தத்தால் அவளை அர்ச்சித்துக் கொண்டிருந்தான் ஆதித்யா. ஒரு முத்தத்திற்கும் மறு முத்தத்திற்கும் இடைவெளி விடும் நேரமெல்லாம் எதெல்லாம் மோகினி என்று கேட்டுக்கொண்டே வேறு இருக்க முயன்று அவனிலிருந்து விடுபட்டவள் அவன் அணிந்திருந்த பனியனை இறுகப் பற்றி அவனை தன் முகம் பார்க்க வைத்து, ஒன்று கிஸ் பண்ணுங்க, இல்லை கொஸ்டின் பண்ணுங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணாதீங்க என்று சொல்ல, பண்ணிடலாமே என்றவனின் சிரிப்பும் கண்களின் ஒளிர்வும் தலை அசைவும் அவளுக்கு எதையோ விளங்க வைக்க குங்குமமாய் சிவக்க ஆரம்பித்த முகத்தை மறைக்க முடியாமல் ஆதி என்று பல்லை கடித்து கொண்டு சிறிதாய் முணங்க, No need explanation, no need repetition. கேடி நந்தினி என்ற ஆதித்யாவின் சிரிப்பு அவளை இதற்கு மேல் சிவக்க முடியாது என்ற நிலைக்கு கொண்டு சென்றது. அவன் மென்னகையும் விழி வீச்சும் அவளை கிறங்கடித்துக் கொண்டிருக்க விலக முயற்சித்தாள். எதுவுமே முயற்சிக்க மட்டும்தான் அவளால் முடிகிறது. பலன் என்பது கிட்டுவதே இல்லை அவனிடம். இன்னும் இறுக்கமாய் இடைப்பற்றி தன்னருகே இழுத்தவன் தன்முகம் பார்க்க வைத்தான். பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே மென்மையாய் இதழ் குவித்து காற்றினை அவள் முகத்தில் ஊத அதன் ஸ்பரிசத்தில் தானாய் மூடிக்கொண்டது மங்கையின் மான்விழிகள். இதழ்கள் முத்தமிட்டிருந்தால் கூட எத்தனை உணர்வு பிரவாகம் வந்திருக்குமோ என்னவோ. அவன் மூச்சுக்காற்றின் ஸ்பரிசம் பெண்ணை மொத்தமாய் அவன் புறம் சாய்த்திருந்தது. மூச்சடைக்கும் உணர்வில் இதழ்கள் தானாய் மூச்சுக்கு ஏங்கி தவித்து விரிய அதற்காகவே காத்திருந்த அதன் இணை தன்னுள் இருக்கும் சுவாசத்தை அவள் இதழ்களுக்குள் மாற்றி அந்த செவ்விதழ்களின் ஈரத்தை தனக்குள் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தது முதன்முறையாய். மென்மையில் வன்மை செய்தான் நந்தினியின் ஆதியானவன். அவன் வன்மையான மென்மையில் கரைந்து காணாமல் போக ஆரம்பித்தாள் நந்தினி. கட்டில் யுத்தத்திலும் கண்ணியம் காத்தவனின் செய்கையில் பெண்மனம் பித்தாகி போனது. அவனது ஒவ்வொரு செயலுக்கு முன்னும் அனுமதி பெற்று செயலின் நிறைவை அவள் முகத்தின் நிறைவில் கண்டும் முன்னேறிய அவன் ஆண்மையில் மங்கையாய் பிறந்ததின் பெரும் பேரை உணர்ந்தாள் நந்தினி. எந்த ஒரு செயலும் கொடுப்பதில் அல்லது பெறுவதில் நிறைவு காணும். ஆனால் கொடுப்பதிலும் எடுப்பதிலும் நிறைவை கொடுப்பது மனமொத்த தம்பதியரின் காதல் நிறைந்த தாம்பத்தியமே. முத்தங்கள் கொடுத்தாலும் இனித்தது, பெற்றாலும் சுகித்தது. அவளை பெறுவதில் எத்தனை இன்பம் அவன் கண்டானோ அதற்கு இணையாக தன்னை அவளுக்கு கொடுத்தும் என் சரிபாதி நீ என்று செயலில் உணர்த்த ஆண் தேடிய பெண்மையும் பெண் தேடிய ஆண்மையும் ஒன்றில் ஒன்றாய் கரைந்து ஒன்றில் மற்றொன்றின் தேடலை சரிவிகிதத்தில் நிறைவு செய்த நேரம் காதலின் பெருவெளியில் கரைந்து இன்னும் பிரம்மாண்டமாய் விரிந்திருந்தது அவர்களின் நேசம். மீண்டும் மீண்டும் ஒருவரில் மற்றொருவன் சரண் புக எவரில் யார் என்று இருவருக்கும் புரியாமல் போனது. அவளின் ஆதியும் அந்தமுமாய் ஆதித்யா மாறிப்போக அவனின் அந்தாதியாக மாறிப்போயிருந்தாள் அவனது மோகினி பெண் நந்தினி. 4 மாதங்களுக்கு பிறகு மானோத்து மந்தையில மாங்குட்டே பெத்த மயிலே பொட்ட பொள்ள பிறந்ததுன்னு பொலிக்காட்டில் கூவும் குயிலே. பாடல் வரிகள் காற்றை நிறைத்து கொண்டிருக்க காதை கிழித்தது 1000 வாலா பட்டாசுகளின் சத்தம். அரை மணி நேரத்திற்கு விடாமல் பட்டாசுகள் வெடிக்க ஸ்தம்பித்தது மண்டபம் இருந்த இடம்.
பட்டாசு சத்தம் கொஞ்சமாய் குறைய செண்டை மேளம் முழங்க ஆர்ப்பாட்டமாக உள்ளே நுழைந்தனர் சீர்வரிசை எடுத்து வந்திருந்த உறவினர்கள். ஸ்வேதாவின் தாய்மாமா தன் மருமகளுக்கு மாமன் சீரை கொண்டு வந்து சபை நிறைத்திருந்தார். அந்த திருமண மண்டபம் உறவினர்களால் நிறைந்திருந்தது. மணமகள் அறையில் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள் ஸ்வேதா. அலங்காரம் செய்ய வந்திருந்த பெண் தன் வேலையை செய்து கொண்டிருக்க உம்மென்று வைத்திருந்தவளின் முகத்தை கைகளால் பற்றி நிமிர்த்தி தன்னை பார்க்க வைத்த நந்தினி, இப்படி மூஞ்ச வச்சுட்டு இருந்தனா அவங்க எப்படி லிப்ஸ்டிக் போடுவாங்க, கேவலமா இருக்கும். என் மேல கோவம்னா கல்யாணம் முடிச்சுட்டு வந்து சண்டை போடு, இப்ப மூஞ்ச ஒழுங்கா வைடி, காண சகிக்கல என்று கடித்து வைக்க, பேசாதடி, கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வரேன்னு சொல்லிட்டு வராம இருந்துட்டு ஏதோ கெஸ்ட் மாதிரி இன்னைக்கு காலையில வந்து நிக்கிற. ஸ்வேதா அவளுக்கு மேலாக கூச்சலிட, ஒரு 2 minutes என்று அலங்காரம் செய்து கொண்டிருந்த பெண்ணிடம் சொல்லி அனுப்பி வைத்த நந்தினியின் முகம் தோழியை பார்த்ததும் செவ்வானமாக சிவந்தது. இப்ப எதுக்கு தக்காளி சாசை கொட்டின மாதிரி மூஞ்சி மாறுது? கோபத்தால் கொடைமிளகாய் என சிவந்த முகத்தோடு ஸ்வேதா கேட்க, அவளது மருதாணி பூசிய கரத்தை எடுத்து புடவையால் மறைத்திருந்த தன் வயிற்றின் மீது நந்தினி வைக்க ஒரு நிமிடம் குழம்பியவள் அடுத்த நிமிடம் ஆர்ப்பரித்தாள் பௌர்ணமி இரவின் சந்தோஷ கடலாய். ஏய் நிஜமாவாடி? ஸ்வேதா ஆசையாய் அவளிடம் கேட்க, ம் என்று தலையசைத்தவளை கட்டிக்கொண்டு கன்னத்தில் முத்தம் வைத்தவள், ஹாய் ஜூனியர், சீக்கிரமா வாங்க, உங்க அம்மா எனக்கு கொடுத்த ரொம்ப பெரிய கல்யாண கிஃப்ட் நீங்க தான். அவள் வயிற்றுக்கு குனிந்து சொல்ல இன்னும் அழகாய் சிவந்தது நந்தினியின் முகம். எப்போடி? ஆர்வமாய் ஸ்வேதா கேட்க, உன்னோட கல்யாணத்துக்காக கிளம்பி வரப்பதான் 5 days முன்னே சடனாக தலை சுற்றி வாங்கிட்டேன். வீட்டில் பெரிய கலவரமே ஆயிடுச்சு. அத்தை டாக்டரை வீட்டுக்கே வர வச்சுட்டாங்க. அப்போ தான் செக்கப் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதனால தாண்டி வர முடியல, கொஞ்சம் டயர்டாக இருந்தது. டாக்டர் அட்வைஸ் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினச்சா என் மேலே அந்த கோவத்தில் கால் கூட அட்டன் பண்ணல நீ. சரி நேராக போய் சொல்லி சமாதானம் பண்ணிக்கலான்னு வந்துட்டேன் நந்தினி சொல்ல கட்டி கொண்டாள் ஸ்வேதா. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? சோ நான் ஒரு பைத்தியக்காரி, ஃபோன் அட்டன் பண்ணியிருக்கணும். நீயாவது சொல்லியிருக்கலாம்ல, அட்லீஸ்ட் சூர்யா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் கேட்டிருப்பேன் தானே. தலையில் தட்டி கொண்டு ஸ்வேதா சொல்ல, யாரு நீ? இடுப்பில் கை வைத்து முறைத்தபடி நந்தினி கேட்க, நந்தினியின் பெயரை எடுத்ததற்கு பல முறை அழைப்பை ஏற்காமல் சூர்யாவை சுற்றலில் விட்டிருந்தாள் ஸ்வேதா. அது நினைவுக்கு வர சிரித்து மழுப்பினாள் கல்யாண பெண். கர்ண கொடூரமா இருக்கு, தயவு செஞ்சு இப்படி மட்டும் சிரிச்சு வைக்காத அண்ணா கிட்ட. மரியாதை கிளம்பு, டைம் ஆச்சு, அங்க சூர்யானா கத்திட்டு இருக்குது, இங்க வரைக்கும் கேக்குது என்று சொல்ல அப்பொழுதும் அவளை இறுக்கி அணைத்து கன்னத்தில் முத்தம் வைத்தவள், ஸ்வேதா சோ ஹாப்பி என்று கொண்டாடி தீர்த்து விட்டாள். வெளியில் இருந்து ஸ்வேதாவின் தாயும் ராதாவும் சாரதாவும் கதவினை தட்டியபடி அழைக்க வேகமாக சென்ற கதவை திறந்த நந்தினி, தோ கிளம்பிட்டா என்று சொல்லி அழைத்து வர ஒப்பனைகள் செய்ய வந்திருந்த பெண் கையில் வைத்திருந்த பொருட்களை கொண்டு லேசாக அவள் முகத்தை சீர் செய்து அனுப்பி வைத்தாள். Thanks G, முகம் மலர சொன்ன தோழிகள் இருவரையும் பார்த்து சிரித்த அந்த பெண் அறை உள்ளே நுழைய, கல்யாணம் அங்க நடக்குது ஜி, நீங்க எங்க கிளம்புறீங்க, கல்யாணத்துக்கு வாங்க என்று கையோடு அழைத்து கொண்டு செல்ல தன் தொழிலில் அப்பொழுதுதான் வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் அந்த பெண்ணிற்கும் நிறைந்து போனது மனது. மணமகன் அறையில் ஸ்வேதாவிற்கு இணையாக ஆதித்யாவோடு மல்லுக்கட்டு கொண்டிருந்தான் சூர்யா. அவன் கத்தியதையெல்லாம் காது கொடுத்து கேட்காமல் காதை குடைந்தபடி அமைதியாக இருந்தவன், மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்க என்ற அழைப்பில், மாப்பிள்ளைக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லையா என்ற அறையின் உள்ளிருந்தே சத்தம் கொடுக்க வெளியில் நின்றிருந்த சூர்யாவின் தங்கை மாப்பிள்ளை, என்ன மச்சான் என்று வேற கேட்டு வைக்க ஆதித்யாவின் மீது பாய்ந்தவன், அட பாவி பயலே கொலக்காரா, லவ் பண்ண சமயத்துல சேர விடாம கட்டைய போட்டது பத்தலன்னு இப்ப கல்யாண மேடை வரைக்கும் கொண்டு வந்து கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்றியடா, இது மட்டும் அவ காதுல விழுந்துச்சு கடைசி வரைக்கும் காவி வேட்டி கட்டிக்கிட்டு நான் காசுல தாண்டா இருக்கணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே உள்ளே நுழைந்த நிலாவின் கணவன், பொண்ணு ரெடி ஆயிட்டாங்களாம், சடங்குகளை செய்ய சொல்லி அங்க மாப்பிள்ளைய மணமேடைக்கு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, நீங்க என்னன்னா சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, கிளம்பி வாங்க, ஆதினா நீங்களாவது சொல்லக்கூடாதா, நீங்களும் அவர் கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கீங்க என்று கத்த அடித்து பிடித்து கொண்டு எழுந்து அவன் கையை ஏறி போன சூர்யா பின்னால் ஆதித்யா வராமல் போகவே மீண்டும் உள்ளே வந்து, வாடா கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ அழுத்தமா இருப்ப, இப்ப என்னடா காலேஜ் பையன் மாதிரி லூட்டி அடிச்சிட்டு இருக்க, வாடா நீ இல்லாம போனா அதுக்கு வேற கத்துவாவ என்று காலில் விழுந்து கெஞ்சாத குறையாக அழைக்க, ரொம்ப பேசின மாதிரி இருந்துச்சு, இனி வாய என்று ஆதித்யா நிறுத்த, சத்தியமா திறக்க மாட்டேன், திறந்தா சட்டையை பிடிச்சி நிக்க வச்சு அங்கேயே என்னடான்னு கேளு, இப்ப வந்து தோணமாப்பிள்ளையா நில்லு மச்சான் என்று கெஞ்ச, ஸ்வேதாவுக்காக உன்னை விடுறேன், அன்னைக்கும் அவளால தான் தப்பிச்ச, இன்னைக்கும் அவளால தான் தப்பிக்கிற என்று மிரட்டலாக சொன்னவன் லேசாக கசங்கியிருந்த அவனது ஆடையையும் சரிந்திருந்த மாலையையும் சரி செய்து ஒரு முறை மேலிருந்து கீழ் அவனை சரிபார்த்து, ரைட் இப்ப போகலாம் வா என்று அவன் கைப்பிடித்து அழைத்து கொண்டு சென்றான் ஆதித்யா. ஸ்வேதாவின் வீட்டில் எளிதாக சம்மதம் கிடைத்திருக்க சூர்யாவின் வீட்டில் ஸ்வேதா வேறு இனம், அவளது பெற்றோரும் காதல் திருமணம் என்பதால் சிறு போராட்டத்திற்கு பிறகே சம்மதம் கிடைத்திருந்தது. அதுவும் ஸ்வேதா என் தங்கை என்று ஆதித்யா சொல்லியதால் தான் அரைகுறையாக இருந்த சூர்யாவின் பெற்றவர்களின் மனம் நிறைந்தது. அதனாலேயே 4 மாதங்கள் கழித்து அவர்களது திருமணம் பெற்றோர்களால் நிச்சயித்து அவர்கள் ஆசீர்வாதத்துடன் சீரும் சிறப்புமாக வந்தவர்களின் மனம் நிறைந்த வாழ்த்தோடு நடைபெற்று கொண்டிருந்தது.
சொந்தங்கள் எல்லோரும் மணமக்களை வாழ்த்தி விடைபெற்று கொள்ள கடைசியாக ஏறியது மணமக்களின் தோழர் தோழியர் பட்டாளம். நட்புகள் அனைவரும் மேடையேற கோலாகலமாக இருந்தது அந்த இடம் இளமையின் ஊற்றெடுப்பில். அவர்களும் கலைய இறுதியாய் ஸ்வேதா, சூர்யா, நந்தினி, ஆதித்யா நால்வரும் இணைந்து புகைப்படத்திற்காக நிற்க அவர்களை பெற்ற 4 குடும்ப பெரியவர்களின் மனமும் நிறைந்து போனது தம் மக்களின் சந்தோஷத்தை பார்த்து. நெருங்கி நின்ற தன் தோளின் மீது கைப்போட்டு அணைத்து கொண்ட ஆதித்யாவை நிமிர்ந்து நந்தினி பார்க்க, எப்பொழுதும் போல தன் முகத்தை பார்த்த நொடி மலரும் அவளது தாமரை வதனத்தை கண்டவனின் கண்களும் காதலை சிந்த காவியமாய் தெரிந்த அவர்களை அழகாய் சிறை செய்தது சாரதாவின் கையில் இருந்த கைபேசி. காதலால் கனிந்த நெஞ்சங்கள் வாழட்டும் காதலோடு. காலம் உள்ளளவும் அவர்களின் காதல் வாழ வைக்கட்டும் அவர்களை. சந்தன காற்று அவர்கள் ஜன்னல் வீச வரும் காலம் அவர்களுக்கு வசந்தமாக வாழ்த்தி அவர்களிடமிருந்து விடைபெறுவோமாக நாமும். சுபம்.
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran Audio Novels-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.